ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். இன்றைக்கி காஞ்சனா vlog YouTube சேனலை நீங்கள் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு தோட்டம் garden tour. எங்கள் வீட்டில் என்னென்ன வகையான செடிகள் இருக்குன்னு பாருங்கள். வீட்டினுடைய நுழைவு வாயிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முல்லைப்பூ கொடி அண்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாதிப்பூ கொடி இருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் என்ட்ரன்ஸில் இருக்கக்கூடிய செடிகள். நான் காட்டுறது எல்லாமே எங்கள் வீட்டினுடைய நுழைவு வாயில் இருக்கக்கூடிய செடிகள். ஸோ அதை தாண்டி வந்ததுக்கப்புறம் இதுதான் வந்து எங்களுடைய கார்டனுக்கு வந்து போகிற வழி. நான் திருப்பி வரும்போது எங்களுடைய கார்டன் ரூட் வந்து காட்டுறேன். கல்வாழை செடி சொல்லுவாங்க இதை. இதனுடைய பூக்கள் வந்து ஆரஞ்சு நிறத்தில் இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வேப்ப மரம், வாழைத்தார் போட்டிருக்கு பாருங்கள். வாழைப்பூவோட எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அண்ட் பாருங்கள், இன்னொரு தார் இருக்குது, காட்டுறேன் பாருங்கள். வாழைத்தார். நான் வெத்தலை கொடி வந்து ஏற்கனவே உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன், ஷார்ட்ஸில் இருக்கும். பார்க்காதவங்க வந்து அந்த வீடியோ போய் பார்த்துருங்க. வெத்தலை கொடி வந்து நல்லா பெருசாக படர்ந்து இது வரைக்கும் வந்திருக்கு பாருங்கள் வெத்தலை கொடி. ஸோ இது வந்து கருவேப்பிள்ளை, காக்கரட்டான், சீதாமரம். அங்கே வந்து ஊசி மல்லிப்பூ அப்படின்னு சொல்லுவாங்க, மருதாணி இருக்குது. அங்கேயும் வாழை மரம் இருக்குது. இது வந்து பாருங்கள் மாமரம். இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா புளிச்சக்கீரை இருக்குது பாருங்கள். புளிச்சக்கீரை வந்து எவ்வளோ ஹைட்டாக வளர்ந்துருக்கு பாருங்கள், என்னை விட ஹைட்டாக இருக்குது பாருங்கள் புளிச்சக்கீரை. இது கீழே வந்து அந்த தட்டைக்காயின்னு சொல்லுவாங்க. அதோடைய பூக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பர்பிள் கலரில் அழகாக இருக்குங்க. அவ்வளோதாங்க எங்களுடைய கார்டன் வந்து இப்படி தாங்க இருக்கும். ரொம்ப அதாவது எங்கள் வீட்டை சுற்றி காலையில் எந்திரிக்கும் போதே வந்து அந்த குட்டி குட்டி உயிரினங்கள்லாம் கத்துறது நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டு கோழி கத்துறது ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் இன்றைக்கி வந்து எங்களுடைய கார்டன் டூரை வந்து நீங்கள் பார்த்துட்டீங்க. ஸோ இன்றைக்கி இதே மாதிரி இன்னொரு லொக்கேஷனில் வந்து நான் இன்னொரு வீடியோ வந்து எடுத்து போடணும் அப்படின்ட்டு இருக்கேன். அந்த வீடியோவும் நீங்கள் மறக்காமல் பாருங்கள். நாளைக்கு இன்னும் பர ப அற்புதமான வீடியோக்களோடு சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் காஞ்சனா. Stay tune, bye.